மோகன், தமிழகத்தில் தேர்தல் பரப்புரை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில இன்று குறிப்பாக ஈரோடு இருக்கக்கூடிய மேற்கு ஒன்றியம் பகுதியில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக ஈரோடு இருக்கக்கூடிய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திண்டல் உள்ளிட்ட சக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு ஒரு காலையிலிருந்து பிரச்சாரம் மேற்கொண்ட ஆற்றல் அசோக்குமார் வீடு வீடாக சென்று அதிமுகவின் சாதனை திட்டங்களை எடுத்து கூறியும், தற்போது திமுக எந்த சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றவில்லை என்று கூறியும் தொடர்ந்து அவர் பிரச்சாரம் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை துண்டு பிரசுரமாக விநியோகித்து வீடு வீடாக சென்று மகளிரிடையும் அதே போல பெரியவருடையும் நேரடியாக சென்று அதை தன் ஈரோடுக்கு தான் வெற்றி பெற்றால் குறிப்பாக சாயக்கழிவுகளை அகற்றுவதற்கான அகற்ற காளிங்கராயன் வாய்க்காலை ஒட்டி தனி வாய்க்கால் அமைக்கப்படும், ஈரோடு ரயில் நிலையம் விரிவாக்கம் செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த என்னால் முடிந்த விஷயங்களை நான் நாடாளுமன்றத்தில் குரலாக ஒலிப்பேன். அதே போல மஞ்சள் கிழங்குகள் குறிப்பாக கிராமப்புற பகுதியில் ஈரோடு பொறுத்தளவுக்கு மஞ்சள் கிழங்குகள் தனியை பாதுகாப்பு குளிரப்பட்ட அறை அமைக்க திட்டமிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் குறித்து ஒரு துண்டு பிரசுரத்தை நேரடியாக வீடு வீடாக சென்று வழங்கி தொடர் பிரச்சாரம் ஈடுபட்டு வரார். இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த பிரச்சாரத்தின் போது அதிமுக மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் தொடர்ந்து அவருடன் சேர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்க. மோகன்.